அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பணம் குவிய ஒரு அற்புதமான தீபம். பணம் குவியணும், அந்த யோகம் உங்களுக்கு வேணுமா? இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்கள். 28/11/2024 கார்த்திகை 13 வியாழக்கிழமை நாளை அற்புதமான தேய்பிறை பிரதோஷ நன்னாள். இந்த நாளில் நான் சொல்ற நேரத்தில் நான் சொல்ற முறைப்படி உங்க வீட்டில் ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்சா நிச்சயமா பணம் குவியும், குபேர பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு என்ன எண்ணெயை பயன்படுத்தணும் அப்படின்னா, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இந்த 3 எண்ணெயும் கலந்து பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அருமையான ஒரு நாள் 28/11/2024. சரிங்களா? ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒரு அற்புதமான மூலிகை தீப எண்ணெயை நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய மூலிகைகளை சரியாக கலந்து வேத மந்திரங்கள் ஓதி 90 மணி நேரம் நன்றாக ஊற வைத்து ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீப எண்ணெய் இந்தியா முழுவதும் விற்பனை செய்வதற்கு விற்பனை முகவர்கள் தேவை. இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு தேவைனாலும் சரி, விற்பனை செய்யும் முகவராக மாறணும்னாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். கார்த்திகை 13ஆம் நாள் வியாழக்கிழமை காலையில 6 மணியிலிருந்து 7 மணி, அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி, 3 நேரம் குறிச்சு கொடுத்துருக்க அன்பானவர்களே. காலை 6 to 7, அல்லது மதியம் 1 to 2, அல்லது இரவு 8 to 9 குரு ஹோரை.
சூப்பராக
இந்த 3 நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து 1 மணி நேரம் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றணும்.
கீழே நல்ல ஒரு கூஸ்பம் கொதிக்கிற மாதிரி இருக்கும்.
எப்படின்னா, ஒரு சிறிய தட்டுல கொஞ்சம் விபூதியோ அல்லது குங்குமமோ பரப்பி அதுல ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கை நான் சொன்ன மாதிரி இந்த 3 எண்ணெய்களையும் கலந்து ஊற்றி வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள்.
கிண்டாமல் அப்படியே விடுங்க, கிண்டாதீங்க.
அவ்வாறு தீபம் ஏற்றி முடித்து 11 நாணயங்களை அந்த தட்டு மேல வைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க.
ஒரு சிறிய தட்டு மேல விபூதியோ அல்லது குங்குமமோ பரப்பி தீபம் ஏற்றணும், விளக்கு வைத்து அந்த நாணயத்தை அந்த விபூதி அல்லது குங்குமத்து மேல வச்சிடணும். இந்த தீபம் 1 மணி நேரம் எரியட்டும். 1 மணி நேரம் எரிந்த பிறகு தீபத்தை குளிர வச்சுட்டு அந்த 11 நாணயத்தை எடுத்து உங்க வீட்டு பீரோல போட்டு வைங்க. பணம் சேரக்கூடிய அற்புதமான குபேர யோகம் ஏற்படும். அனைவரும் இதை செய்து பயன்பெறுங்கள். தீபம் 1 மணி நேரம் எரிந்து முடித்த பிறகு அந்த விபூதியையோ குங்குமத்தையோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மகா சிவராத்திரி 2025 வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண, 4 ஜாம பூஜைகள் செய்ய, 4 சிவ மந்திரங்கள் உபாசனை பெற, சிவ தியானம் பற்றி தெரிந்து கொள்ள மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விவரம் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிற மாக்காளியே நமக.